நம்ம கோவை மாவட்டத்தில் மலுமிச்சம்பட்டி நாகசக்தி அம்மன் தியான பீடத்துல உலக மக்கள் நலன் வேண்டி ஐநூற்று ஒரு கலச பூஜை உலக வரலாற்றிலேயே ஆன்மீக புரட்சி வர பிப்ரவரி பதினாறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலையில எட்டு மணி அளவுல பக்தர்களே தங்களோட கைகளால கருவறைக்குள்ள போயி நாகசக்தி அம்மன் காலபைரவி பைரவி மூர்த்தி மற்றும் அனைத்து தெய்வங்களுக்குமே கும்பாபிஷேகம் செய்யற புரட்சிகரமான நிகழ்வு கடந்த மாதம் கனவுல தோன்றிய சக்தி அம்மன் தென்னிந்தியாவுக்கு இயற்கை பேரிடர் மற்றும் உலகமெல்லாம் கொடிய வைரஸ் பாதிப்பு ஏற்பட்டு மக்கள் பல்வேறு இன்னலுக்கு ஆளாவாங்க அப்படின்னு சித்தர் விஸ்வகர்மா ஜெகத்குரு ஸ்ரீலஸ்ரீ பாபுஜி சுவாமிகளுக்கு எடுத்துரைச்சாங்க பஞ்சபூதங்களால ஏற்படும் இயற்கை பேரிடர்கள் நடைபெறாமல் இருக்க பஞ்சபூத சாந்தி மற்றும் சகலரும் தொழில் ஐஸ்வர்யம் புத்திரபாக்கியம் லட்சுமி கடாட்சம் அனைத்து வரங்களையும் பெற வேண்டி தமிழகத்தில் இருக்கிற மடாதிபதிகள் பீடாதிபதிகள் சாதுக்கள் திருமந்திரங்கள் போது பக்தர்கள் தங்களோட கைகளால கலச அர்ச்சன பூஜை செஞ்சு அகில உலக நாயகி ஆதிபராசக்தியாக இருக்கிற நாகசக்தி அம்மனை மகிழ்வித்து இயற்கை பெயரிடர் வராம சகல வளங்களையும் பெறுவதற்காக வேண்டி லட்சார்ஜன பூஜை நடைபெறுகிறது இந்த நல்லதொரு நிகழ்வுல ஜாதி மத பேதம் இன்றி எல்லாரும் கலந்துகிட்டு உங்க கைகளாலேயே உலக வரலாற்றில முதன்முறையா அம்பாளுக்கு அபிஷேகம் செய்யுங்க நிகழ்ச்சி நிரல் எட்டு மணிக்கு கோ பூஜை அஸ்வ பூஜை காலை ஒன்பது மணிக்கு ஐநூற்று ஒரு கலச பூஜை மதியம் ஒன்று முப்பது மணிக்கு கலச தீர்த்த அபிஷேகம் இந்து முஸ்லிம் கிறிஸ்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைவோம் மத நல்லிணக்க ஜோதி விழா மதியம் மூன்று மணி அளவில் புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தேசிய செயலாளர் பாரதிய ஜனதா வேலூர் இப்ராஹிம் தூய ஒளி கிறிஸ்தவ கூட்டமைப்பு தலைவர் ஃபாதர் இமானுவேல் ஜேக்கப் ஆகியோர் ஏற்றுகின்றனர் குருமார்களுக்கு பாத பூஜை கன்னிகா பரமேஸ்வரி பூஜை நடைபெறுகிறது மேலும் விவரங்கள் அறியணும்னா தொன்னூற்று ஆறு ஐம்பத்தி ஐந்து ஐம்பத்தி ஒன்பது தொன்னூற்று ஒன்பது முப்பத்தி ஆறு இந்த எண்ணில தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்கோங்க ஐநூத்தி ஒரு கலச பூஜையில பாத்தீங்கன்னா நீங்க அனைத்து ஜாதி மக்களையும் ஒண்ணு சேர்த்து நீங்க அந்த அனுமதிச்சிருக்கீங்க சோ இதனால வந்து தெய்வம் புனிதம் கெட்டு தீர்த்த தீட்டுப்படாதுங்களா எப்படி தீட்டுப்படுன்னு கேக்குறீங்க ஆண்டவனுடைய சன்னிதானத்துக்குள்ளார ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரங்க மட்டும்தான் போகணும்னு ரூல்ஸ் எழுதி வச்சிருக்கேன் வேதம் எழுதி வச்சுருக்குதா இதுக்கு அப்படிதான் இடைகள் சொருகப்பட்டது கல் தோன்றா முன் தோன்றா காலத்திலேருந்து இறை வழிபாடு என்பது அந்த மனிதனுடைய மனதில் தோன்றி இதை செய்யக்கூடியதாக இறை வழிபாடு நமக்கு மீறி ஒரு தெய்வம் இருக்குது சக்தி இருக்குன்னு கும்பிட்றான் அப்போ வந்து பூசாரியோ ஐயரோ யாரும் கிடையாது இப்போ வந்து பூஜைக்குன்னு ஒரு சில வச்சு வச்சுருக்காந்துருக்காங்க ஆனால் இறைவனை வழிபாடு செய்வதற்கும் இறை ஆலயத்துடைய போவதற்கும் ஜாதிங்கிற ஒரு விஷயம் கிடையவே கிடையாது ஜாதி தடையே இல்லை அடுத்தவருக்கு கெடுதல் செய்யக்கூடாது அடுத்த பொருளை அபகரிக்கக்கூடாது மக்களுக்கு தெரியும் நல்ல எண்ணம் இந்த மாதிரி கெட்டெண்ணம் முடிச்சவங்க மட்டும்தான் கோயிலுக்குள்ள குழுவை போகக்கூடாது நல்ல முடிச்சவங்க எல்லோரும் எல்லாரும் குளாரை போய் அபிஷேகம் எல்லாம் கருவறையில் போய் சாமியை தொடர சாமி தீட்டுப்படாதே என்னை பொறுத்தவரை உண்மை அதுதான் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இந்த நடக்கின்ற வர ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி பதினாறில் உலக வரலாற்றில் புரட்சிகரமாக எல்லா ஜாதியினரும் கருவறைக்குள்ளார் போய் சாமியை கட்டி பிடிச்சி தீர்த்தம் போற்றுறாங்க இதை மூன்று முறை பண்ணிக்கிட்டேன் ரெண்டாயிரத்தி ஏழுலேயே மலுமிச்சிமட்டியில் பண்ணேன் அப்போ ஜாதி பிரச்சனை படுத்துனாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பண்ணேன் ரெண்டாயிரத்தி பதினேழில் பண்ணோம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பண்ணுறோம் ஆண்டவனடைவதற்கு ஜாதிகர் விஷயம் தேவையே இல்லை ஜாதி நாட் ஆஃப் த குவால்ஃபிகேஷன் நாட் ஆஃப் த குவாலிட்டி மற்றவங்களுக்கு நல்லது செய்யணுங்கிற எண்ணமும் உண்மையான இறை பக்தியும் நம்பிக்கையும் தான் கடவுள் அடைகிறதுக்கு வழி அதனால் வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையில் கலச பூஜையில் இது வந்து நான் ஒன்று திரும்ப அனைத்து ஜாதி நான் ஒரு புதிய புரட்சிகரம் பண்ணுறேன் கணவனை இழந்த பெண்கள் மஞ்சள் குங்குமம் பூஜை பண்ணுறாங்க அவங்களுக்கு தான் இப்போ கணவோட அருமை தெரியும் புரிஞ்சுட்டிங்களா என் குழந்தையோட நன்மைக்காக வேண்டி பூஜை பண்ணுறாங்க இந்த சிறப்பான இந்த பூஜை எதுக்கு செய்கிறோம்னா இதில் கன்னி பெண்களுக்கு கன்னிகா பரமேஸ்வரி குழந்தைகளை நான் தெய்வமாக மதிச்சுக்கிறேன் குழந்தைகளை தெய்வமாக மதிச்சு கும்பிட்றேன் அந்த கன்னி பெண்களை தெய்வமாக மதித்து அவர்களுக்கு பூஜை நடக்குது அதே நேரத்தில் மூன்று மணி அளவில் தமிழ்நாட்டில் இப்போ ஏற்படக்கூடிய மத பிரச்சனை திருப்பரங்குன்றம் முருகன் பிரச்சனை வந்த மாதிரி ஒரு அயோத்தி மாதிரி உத்திய மாதிரி இங்கே மத பிரச்சனை வந்துருமான்னு ஒரு மனபாச்சம் இருக்குது இந்து முஸ்லீம்கள் இல்லாமல் அடிதொடியாகி கோவை மாவட்டம் ஒரு காலத்தில் வெடிகுண்டு கலாச்சாரத்தில் எவ்வளோ சீரழி வந்ததுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியுமா தெரியும் நாலாவது நேரத்தில் இருந்திருக்கேன் அதனால் மீண்டும் மத கலவரங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு மூ மூன்று மத தலைவர்கள் ஒருங்கிணைந்து ஆன்மீக ஜோதி அமைதி ஜோதி ஏற்றுறோம் ஞாயிற்றுக்கிழமை மூணு மணிக்கு புரட்சிகரமான விஷயங்கள் பலது நடக்குது